Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, புலம்பிக் கொண்டிருக்கிற காரியத்தில் வெற்றியை தரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கல, வேதனைக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்பி போயிருக்கிற அந்த காரியத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு வெற்றியை தரப்போகிறார். வாழ்க்கையில என்ன காரியம் நடக்கல, இல்லைன்னா நம்ம ட்ரை பண்ணி அந்த காரியங்கள் தோல்வியில முடியுது அப்படின்னா புலப்பம் வருது. இது மனித இயல்பு. மனிதர்கள் எல்லாருமே என்னன்னா, என்னென்ன காரியம் நடக்கல, யோசிக்கிற காரியங்கள் வாய்க்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே புலம்ப தொடங்கிடுவோம். இப்படி புலம்பிக் கொண்டு இருக்கிற காரியத்துல ஒரு பெரிய வெற்றியே தர அவரால் மட்டும்தான் முடியும். பாருங்க, இந்த புலப்பம் எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்மளுக்கு நம்பிக்கை குறையும் போது புலப்பம் வருது, விசுவாசம் குறையும் போது புலப்பம் வருது. ஒரு நம்பிக்கை அளவு கடந்த அளவு இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு தன்னம்பிக்கை இருக்கும்போது அந்த காரியத்துல புலப்பம் வரவே வராது, புலம்பல் வராது. ஏன்னா என்னால முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை மேலோங்கி நிற்கும் போது புலம்பல் வராது. அதே போல ஆண்டவர் மீது எப்படி ஆண்டவர் என்னை கைவிட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள தோன்றும் போது அங்க என்ன ஆகுது அப்படின்னா புலப்பம் கம்மியாகுது, வராது. சரியா? அப்போ புலப்பம் எதனால வருது? விசுவாசம் கம்மியாகும் போது வருது, நம்பிக்கை குறையும் போது இந்த புலப்பங்கள் வருது. அப்படி ஆண்டவர் மீது விசுவாசத்தோட, ஆண்டவர் மீது நம்பிக்கையோட இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் என்னென்ன காரியங்கள் எல்லாம் கவலையோட இருக்காங்களோ அந்த காரியத்துல வெற்றியை தர வல்லவரா இருக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், சிலவங்க பாருங்க, ஓடி ஓடி நான் வேலை பண்றேன், ஓடி ஓடி உழைக்கிறேன், ஆனா என் காரியத்துல எதுவுமே வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, எதை பார்த்தாலும் தோல்வி, எதை தொட்டாலும் தோல்வி அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. இப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் புலம்புகிறதையும் ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. புலம்பி புலம்பி லாஸ்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா அவங்க மனசுல வேதனைகள் தான் பெருகிக்கிட்டு இருக்கு. இப்படி எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்க புலம்பி கண்ணீர் வடிக்கிற காரியத்தை ஆண்டவர் அறிஞ்சு அதுல ஒரு வெற்றியை தர வல்லவரா இருக்கிறாரு. கடனை குறிச்ச ஒரு புலப்பம், என் வாழ்க்கையில கடன் பெருகிக்கிட்டே இருக்கு, கடன் பாரம் கூடிக்கிட்டே இருக்கு, எப்படி நான் அந்த கடன்ல இருந்து வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி கடனை குறித்த ஒரு புலப்பத்தோடு கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டே இருக்கலாம். அப்போ ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கும் போது அந்த புலப்பங்கிறது வராது, புலம்பல் வராது. ஏன்னா பயப்பட மாட்டாங்க. ஆண்டவர் எப்படி என் கடனை மீட்டி நான் கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ அவர் கிருபை பாராட்டுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் மேலோங்கி இருக்குமே தவிர புலம்ப புலம்பி என்ன செய்ய மாட்டோம், கண்ணீர் வடிக்க மாட்டோம், தன்னம்பிக்கை இழந்து காணப்பட மாட்டோம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை கூடுதலா இருக்கும். இப்போ நினைக்கலாம் நிறைய பேர், நான் ஆண்டவரை அறிஞ்சிருக்கிறேன், நான் ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்றேன், ஆனா ஆண்டவரை அறியாத மக்களுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் வர என் வாழ்க்கையில இல்லையே அப்படின்னு சொல்லி கவலையோட கூட இந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். எதனால அப்படின்னா ஆண்டவரை அறிஞ்ச பிள்ளைகளுக்கு தான் வேதனைகள் கூடுதல். இப்போ நீங்க ஆசைப்படுற அத்தனையும் வாழ்க்கையில நடந்துச்சுன்னா ஆண்டவர் நம்ம கிட்டி சேர்றது ரொம்ப ரொம்ப கம்மின்னு சொல்லுவேன். சில போராட்டங்கள், சில பாடுகளை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு அப்படின்னா எதனால அப்படின்னா ஆண்டவர் மீது கொண்ட அன்பு குறையாம இருக்கணும், ஆண்டவர் மீது உள்ள விசுவாசம் குறையாம இருக்கணும், ஆண்டவர் மகிமைப்படணும். இந்த ஒரே காரணத்துக்காக சில காரியங்கள்ல நம்ம வழி தவறி போகக்கூடாதுங்கிறதுக்காக சில பாடுகள் நம்ம வாழ்க்கையில நடக்குது. ஒரு பாடுகள் நம்ம வாழ்க்கையில வருது அப்படின்னா நமக்கு அதை பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதை கடந்து சென்ற பிறகு நம்ம அந்த பாடுகளை ஏதாவது ஒரு பாடத்தை நம்ம என்ன செஞ்சிருப்போம், கத்திருப்போம். அந்த பாடுகள் இருக்கும்போது நமக்கு கண்ணீர் வரும், வேதனை வரும், புலம்புவோம், அழுவோம். ஆனா அதை கடந்த பிறகு அந்த பாடுகளின் வழியாக நம்ம வந்தது நல்லது அப்படின்னு சொல்லத்தக்கதாக அதுல ஏதாவது ஒரு பாடங்கள் நம்ம வாழ்க்கையில கத்திருப்போம். நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது, வேதனை வருதுன்னா நம்ம சில டைம் என்ன செய்வாங்க, மனிதன் மீது நம்பிக்கை வைப்பாங்க, இவங்க அவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த கஷ்டங்கள் வரும்போது அவங்ககிட்ட போய் ஹெல்ப்புன்னு போய் கேட்கும்போது அவங்க யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண வராத நேரத்துல தான் அவங்களுடைய உண்மையான அந்த சுயரூபம் நமக்கு தெரிய வருது.
பைபிளில் ஆதியாகமம் ஐம்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். பாருங்க, மனிதனான ஒவ்வொருவரும் அடுத்தவங்களுக்கு தீமை செய்ய நினைச்சா வர ஆண்டவரை நம்பி ஆண்டவரை விசுவாசத்தோட அனுதினமும் ஆண்டவருக்காக காத்து அவருக்காக வாழுகிற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவராகிய தேவன் நன்மையானதே செய்ய பண்ணுவார். நன்மையில் அது முடியும்படியாக அவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதே போல தான்
ஒரு காரியங்கள், அந்த காரியங்களுக்கு சரியான விடை தெரியலை அப்படின்னா கலங்கி தெளியும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பல பிரச்சனை வந்த பிறகுதான் அதனுடைய உண்மையான அந்த சொல்யூஷன் நமக்கு தெரிய வரும். அதே போலத்தான் ஒரு பாடுகள், ஒவ்வொரு உபத்திரவங்கள் வருது அப்படின்னா நன்றி சொல்லுங்க. அந்த பாடுகளின் வழியா நம்ம கடந்து செல்லும் போது நமக்கு நிறைய பாடங்கள் வாழ்க்கையில நமக்கு கத்து தந்திருப்பாரு, நம்மளை புடம் விட்டிருப்பாரு. அதுக்காக நன்றி சொல்லுங்க. வாழ்க்கையில கண்டிப்பா எந்த பாடுமே நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பா எல்லா பாடுகளும் எல்லா உபத்திரவங்களும் கடந்து போகும். அதுதாங்க வாழ்க்கை. அதனால வாழ்க்கையை குறித்து கலங்காதீங்க. நீங்க பாடுகளின் மத்தியில இருக்கீங்களா, வேதனைகளின் மத்தியில இருக்கீங்களா, கண்டிப்பா ஆண்டவர் அதை கடந்து சென்று அந்த குழம்பு இருக்கிற காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை தர வல்லவராக இருக்கிறாரு. உங்களை கைவிடாத தேவன் உங்க கூட தான் இருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க குழம்பி இருக்கிற அந்த காரியத்துல இன்னைக்கு ஆண்டவர் வெற்றியை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் அனைத்தும் அப்பா நன்மைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அந்த பாடுகளின் வழியா அப்பா தாண்டி சென்று நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து அப்பா குழம்பின காரியத்துல ஒரு வெற்றி கிடைக்க கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. வாழ்க்கையில போராட்டங்கள், அவமானங்கள், வேதனைகள் அனைத்தையும் அப்பா நீங்க மாற்றி போடுவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கலங்கி குழம்பி இருக்கிற காரியத்துல ஒரு பெரிய வெற்றியை ஆண்டவர் தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.